Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி ஒவ்வொரு விதமாக கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அவங்க வாழ்க்கையில என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை பார்த்து பயனடைங்க. ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜனவரி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி ஏழாவது வீட்டில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு தொழில் சம்பந்தமான கிரகமான சனி உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில நீங்க ஒரு நல்ல முயற்சி செய்வீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா சனி உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நீங்க முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு நஷ்டத்துல போய் முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்கள் எந்தவித கவலையுமின்றி முழு முயற்சியுடன் முழு துணிச்சலுடன் நீங்க செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சனியின் இந்த நிலை காரணமாக உங்களுடைய வேலையில் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எத்தனை சிக்கல் உங்க வாழ்க்கையில வந்தாலும் சிம்ம ராசி நேயர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் எந்த அளவுக்கு நீங்க நிதானமா யோசித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே நீங்க சமாளித்து வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. இது உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் கண்டிப்பா இருக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா சிம்ம ராசினியர்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியா பிரச்சனை வர்றதுனால மன அழுத்தம் கவலை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்க சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். கவலைப்பட்டாலுமே அந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாக போவதே இல்லைங்க. அதனால அடுத்ததாக நீங்க என்ன பண்ணலாம், இதன் மூலம் நீங்க என்ன முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத மட்டுமே இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்கள் கண்டிப்பா யோசிக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வரவுக்கேற்ற செலவு அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு ஈக்குவலான காலகட்டத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பணம் ஒரு பக்கம் வந்தா இன்னொரு பக்கம் அதற்கான செலவுகளும் உங்களுக்கு நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு காலகட்டமா ஜனவரி மாதம் சிம்ம ராசினியர்களுக்கு கண்டிப்பா அமைய போகுது. அதே போல பாத்தீங்கன்னா நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் உங்களுடைய ராசியில சனி நிலை உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை கொடுப்பதால் வியாபாரம் தொடர்பாக ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதிரி தொழில் வியாபாரத்துல இருப்பவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏற்ற இறக்கமான காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். அதே போல பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் சிம்ம ராசியில அமைந்திருக்கிற குருவால் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் குரு உங்களுடைய ராசியில பத்தாம் இடத்துல இருந்தாலும் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில சில தடை தடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இருக்கலாம். என்னதான் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் தொழில் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா அது இருந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கலாம், அதே போல இன்னொரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நஷ்டங்களும் ஏற்படலாம். ஸோ இரண்டும் கலந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களை கண்டிப்பா கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏற்றங்களும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். இது ரெண்டுமே நீங்க அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு சிம்ம ராசினியர்களுக்கு இந்த நாட்கள் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் சிம்ம ராசினியர்கள் அதிக வேலை அழுத்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். என்னதான் உங்களுக்கு வேலை சுமை வேலை பளு இருந்தாலும் நீங்க அந்த வேலையை பிடித்து செய்தால் மட்டுமே இந்த மாதிரி விஷயங்களை உங்க வாழ்க்கையில தவிர்க்கலாம். நீங்க வேலையை பிடித்து செய்யறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் கண்டிப்பா குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அதனால நீங்க பார்க்கக்கூடிய வேலையை சுமையாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்க பிடித்து செய்தீங்கன்னா அது சுமூகமான வேலையாக கண்டிப்பா முடியலாம். சோ இந்த ஜனவரி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்கள் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க செயல்பட்டீங்கன்னா வேலையில கூட இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். நீங்க பார்க்கக்கூடிய வேலையில் இதனால தவறுகள் எழுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால மன அழுத்தத்தை குறைத்து கொண்டு உங்களுடைய வேலையில் நீங்க இந்த காலகட்டத்தில் முழு கவனத்தை கண்டிப்பா செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். அதே போல உங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா ஜனவரி மாதம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய ராசியில் முதல் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் ஜனவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு சாதகமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
அதாவது சூரியன் உங்களுடைய ராசியில ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரதுனால உங்களுக்கு சாதகமான பலனும் இந்த காலகட்டத்துல கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியனோட எந்த நிலை சிம்ம ராசி நேயர்களுக்கு அதிக ஆற்றல் மற்றும் வெற்றியை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் பாதியில பாத்தீங்கன்னா சிம்ம ராசினியர்களுக்கு சில கஷ்டங்கள், சில தடைகள் கண்டிப்பா ஏற்படலாம். ஆனா கடைசி பாதியில உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு கண்டிப்பா இருக்கலாம். அதாவது எவ்வளவு கஷ்டங்கள் பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்துமே மறைந்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு பலன்கள் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இரண்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தின் உங்களுக்கு சாதகமான பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். இதனால சிம்ம ராசினியர்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான சாதகமான காலமா இருக்கலாம். ஜனவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு ஜனவரி வரை இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பத்தாம் வீட்டில் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவர் உங்களுடைய ராசியில் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில கவனக்குறைவுகள் ஏற்படலாம். அதனால் உங்களுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியாது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இந்த மாதிரி சில ஏற்றங்கள் நடக்கலாம். அதனால மிகுந்த கவனத்துடன் மாணவர்கள் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இது பரஸ்பர இணக்கமின்மை காரணமாக இருக்கலாங்க. ஏழாவது வீட்டில் சனியும் இரண்டாவது மற்றும் எட்டாம் வீட்டில் ராகு கேதுவும் இருப்பது சிம்ம ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில சிக்கல்களை உருவாக்கலாம். அதே போல பத்தாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில சந்திரனாக இருக்கிறார். ஏழாவது வீட்டில் இருக்கும் சனி உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்கு அதிக பணம் செலவழிப்பதை குறிக்கிறது. அதனால இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தை சிம்ம ராசினியர்கள் அதிக கவனத்துடன் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஆனா உடல்நிலையில பாத்தீங்கன்னா பெரிதளவுல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. அப்படியே தொந்தரவுகள் வந்தாலும் சிறு சிறு தொந்தரவுகள் மட்டுமே உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தினமும் பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்க மனதார உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில செல்வம் செழிக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் குறையலாம். அதே போல உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்திற்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருக்கக்கூடிய தடை தாமதம் அனைத்துமே இதனால விலகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை தினமும் நீங்க ஒரு அரை மணி நேரமாக உச்சரிக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் உச்சரிக்க முடியாதவர்கள் நூத்தி எட்டு முறை உச்சரித்தாலே போதுங்க.
ஸோ இந்த மந்திரத்தை மனதார நீங்க சொல்லும்போது கண்டிப்பா உங்களுடைய கவலைகள் அந்த கடவுளுக்கே கேட்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை சிம்ம ராசினியர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால சிம்ம ராசினியர்கள் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோஸை பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.